Hi, welcome to my Women's Wonderland channel. இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு பாரம்பரியமான மருத்துவ குணம் வாய்ந்த ரொம்ப ரொம்ப கேரளாவில் ஃபேமஸான ஒரு புளியை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. அது என்ன புளினா, இங்கே பாருங்க, கொடம்புளி. கொடம்புளியை பற்றி தான், இந்த புளியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த புளியை வந்து நான் ஒரு 7 வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எந்த சைடு எஃபெக்டும் கிடையாது. இந்த புளி பாருங்க, இதுதான் அந்த கொடம்புளி. இதை வந்து நான் 7 வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எந்த ஒரு சைடு எஃபெக்டும் கிடையாது. ரொம்ப ரொம்ப எனக்கு மருத்துவ குணம் தெரியாத போதே இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சேங்க. இது எப்படி இருக்கும்னா வந்து ஒரு சின்ன பூசணிக்காய் சைஸ், சின்ன பூசணிக்காய் சைஸ் சின்னதாக இருக்க ஒரு பூசணிக்காய் இவ்வளோ சைஸ் இருக்கும், இவ்வளோ சைஸ் இருக்குங்க. அது இவ்வளோ சைஸில் இருக்க ஒரு பூசணிக்காய் எப்படி இருக்கும்னா அந்த மாதிரி தான் இந்த பழம் இருக்குங்க. இது செடி வந்து எப்படி இருக்கும், ஒரு சின்ன புஷ்ஷியாக வளரக்கூடிய செடி தாங்க. நான் வந்து நர்சரியில் இப்போ சொல்லி வச்சுருக்கேன் நம்ம மாடி தோட்டத்தில் வைக்கிறதுக்காக. ஆனால் இந்த மரம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சொல்லி வச்சுருக்கேன், வந்தவொடனே கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதை கொண்டு வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஈஸியாக வைக்கக்கூடிய மரங்களில் இதுவும் ஒன்று தாங்க. சின்னதாக வளரும். நாம் இந்த புளியை நம்ம வீட்டிலேயே இது எடுத்துக்கலாம். இந்த புளியை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த புளி இந்த சைஸில் இருக்கும். அதை எப்படின்னா காய வச்சு அதுக்கப்புறம் அதோட சுவையை கூட்டுறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா புகையில போட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரை பண்ணுறாங்க. அதனால இது பாருங்க எப்படி இருக்குன்னு காட்டுறேங்க. புகையை போட்டு அதை வந்து ட்ரை பண்ணுறாங்க. நான் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். பாருங்க, கொடம்புளி இப்படி தான் இருக்கும். இங்கே பாருங்க, ஒன்றுமே இல்லை, ட்ரையாக நல்லா இருக்கு பாருங்க. வாசனை கூட இது என்ன லேசான ஒரு புகை வாசனை இருக்குங்க. ஆனால் கொடம்புளி இப்படி தான் இருக்கும். இது வாசனை எப்படி இருக்கும் பாருங்க, லேசான ஒரு புகை வாசனையோடு இருக்கும். ஆனால் சமையலில் சேர்க்கும் போது எந்த வாசனையுமே தெரியாது. சூப்பராக அந்த புளிப்புத்தன்மை கரெக்டாக நம்ம கிடைச்சிடுங்க. அது எக்கச்சக்கமான மருத்துவ குணம் இருக்கிறதால இந்த புளியை நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம யூஸ் பண்ணியிருக்க புளியெல்லாம் என்னன்னா நம்மளோட புளியே கிடையாதுங்க. இந்த குடம் புளி தான் நம்மளுடைய பாரம்பரியமான புளி. இந்த புளி தான் நம்மளுடைய பாரம்பரியமான புளிங்க. இது ஏன் இவ்வளோ நாள் நமக்கு தெரியாம மறைக்கப்பட்டது? நம்ம மெமரியில எடுத்துட்டு இருக்காங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தம்பட்டை அவரையை வந்து நம்ம மெமரியிலேருந்து எடுத்த மாதிரி அதே காரணமாக இருக்குமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மருத்துவ குணம் இந்த புளியை. ஆனால் நம்ம இந்தியாவில் இப்போ கேரளாவில் வந்து கேரளா மக்கள் இதை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பல மருத்துவங்களுக்கு முக்கியமாக இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா உடல் எடையை குறைக்கிறதுல வேகமாக உடல் எடையை குறைக்கிறதுக்கு இந்த புளியை யூஸ் பண்ணும்போது கிடைக்குதுங்க. முக்கியமாக இந்த கொடம்புளியை வந்து நம்ம வந்து உடல் எடையை, ஆரோக்கியமான உடல் எடையை குறைக்கிறதுக்காக இதை பயன்படுத்தலாங்க. அதை நான் வந்து எப்படி பயன்படுத்துறதுன்றதை பற்றி கடைசியாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இதில் என்ன, இந்த கொடம்புளியை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணும்போது நமக்கு என்ன நன்மை கிடைக்குன்னா, அஜீரண கோளாறு இருக்கவங்களுக்கு அஜீரணம் என்றதும் இல்லாமல் போயிடுங்க. அசிடிட்டி மாதிரி ஃபார்ம் ஆகும் பாருங்க. அவங்கெல்லாம் கூட சாதாரண புளியை நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த அசிடிட்டி வந்து நமக்கு நிறைய தெரியும். சில பேருக்கு நிறைய தெரியுங்க. அந்த புளியை சாதாரண புளியை யூஸ் பண்ணும்போதே தெரியும். காரக்குழம்பு, புளிக்காய்ச்சல்லாம் சாப்பிட்டாலே ஒரு நெஞ்சு கரிச்சல் அப்படிலாம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த புளியை யூஸ் பண்ணி நம்ம செய்யும் போது அந்த பேச்சுக்கே இடம் இல்லைங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராகும். நம்ம ஜீரண உறுப்புகளை எல்லாம் சரியாக இயங்கிறதுக்கு இந்த புளி நமக்கு உதவி பண்ணுது. ஜீரண கோளாறு இல்லாமல் பார்த்துக்குதுங்க.
இந்த புளியை நம்ம பயன்படுத்தும் போது என்ன ஆகுதுன்னா குடல் இயக்கம் சரியாக இயங்கிறதுக்கு இதுக்கு வந்து பயன்படுத்துங்க. இந்த புளியை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணும்போது. அதுக்கப்புறம் சாப்பிட்ட உடனே ஒரு எரிச்சலாக இருக்குது, எல்லாரும் நிறைய பேர் சொல்லுவாங்க பாருங்க எரிச்சலாக இருக்குது அப்படின்னா, அந்த எரிச்சலை தீர்க்கறதுக்கு கூட இந்த குடம்புளியை எப்படி யூஸ் பண்ணணும்னா, ஒரு பிட்டை போட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு ஒரு அரை டம்ளர் முன்னாடியே ஊற வச்சிருங்க. ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் ஊறாது. ஊற வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு அரை டம்ளர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த நெஞ்சு எரிச்சல், கரிப்பு இதெல்லாம் இல்லாமல் காணாமல் போயிடும். இந்த குடம்புளியில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த குடம்புளியை எப்படி யூஸ் பண்ணுறதுன்றத பற்றி நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். என்னுடைய சமையல் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா அதில் குடம்புளியை தான் நிறைய யூஸ் பண்ணியிருப்பேன் பாருங்கள். சாதாரண புளி நான் யூஸ் பண்ணுறதே இல்லை. கிட்டத்தட்ட 7 வருஷம் ஆயிடுச்சு சாதாரண புளி யூஸ் பண்ணி. இந்த புளியை தான் எல்லாத்துக்குமே பயன்படுத்துவாங்க. குழம்புக்கு, சாம்பாருக்கு, ஆரம்பத்தில் மீன் குழம்புக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இதை மருத்துவ குணங்கள் தெரிஞ்சவனை என்ன பண்ணேன், ரசத்தில் போட ஆரம்பித்தேன். ரசம்லாம் வச்சிங்கன்னா 3 நாள் வரையும் கெட்டே போகாதுங்க. வெளியில் வச்சாலே கெட்டு போகாது. இந்த புளிக்கு அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குங்க. அதுக்கப்புறம் சாம்பார், பொரியல், ஈவினிங் பொரியலில் கூட நீங்கள் என்ன பண்ணலாம், புளிப்பு தன்மை கம்மியாக இருக்கும். சில டைம் தக்காளிலாம் போட்டால் கூட புளிப்பு கம்மியாக இருக்கும்போது இந்த புளியை வந்து ஒரு சின்ன பிட்டு போட்டாலே போதுங்க. சூப்பராக அந்த புளிப்பு தன்மை நல்லாவே வந்துடும். இதை பல வீடியோக்களை நான் காட்டியிருக்கேன். நம்மளுடைய ப்ரீவியஸ் வீடியோலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த குழம்புல எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதை பற்றியெல்லாம் நான் வந்து ஒரு எண்ட் ஸ்க்ரீனில் வைக்கிறேன். அந்த வீடியோவை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது எவ்வளோ கிலோ அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ கிலோ வந்து கிலோவாக நான் வாங்கலை, அரை கிலோ தான் வாங்கிட்டு வந்தேன். கால் கிலோ வந்து 118 ரூபாங்க. பாருங்க, 118 ரூபாய். இது பல ஆர்கானிக் கடையிலலாம் இப்போ வந்து நான் முதல் முதல்ல வாங்கும்போது சில ஆர்கானிக் கடையிலலாம் கிடைக்கும். இப்போ வந்து பரவலாக நிறைய இடத்துல கிடைக்குதுங்க. 118 ரூபாய். ஐயோ 118 ரூபாவா, சாதாரண புளி கம்மின்னு நினைக்காதீங்க. அதை 1 கிலோ யூஸ் பண்ணுற இடத்துல இந்த கால் கிலோ புளி யூஸ் பண்ணாலே போதும். குழம்புக்கெல்லாம் ஒரு சின்ன பிட்டு போட்டால் போதுங்க. ஒரு 5 பேருக்கு ஒரு குழம்பு செய்யணும், அப்புறம் ஒரு சின்ன பிட்டு போட்டாலே போதும், அந்த அளவுக்கு புளிப்பு தன்மை வந்துடும். அந்த ஆர்கானிக் கடையில் எந்த ஆர்கானிக் கடையில் வாங்கினேன்றதை பற்றியும் நான் என் ஸ்க்ரீனில் அந்த ஆர்கானிக் ஷாப்பை பற்றி வீடியோ வைக்கிறேங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு ஆரோக்கிய பானமாகவும் நம்ம தயாரிக்கலாங்க. நான் அமிர்தம் சொல்லிட்டு இயற்கை உணவகம் போகும்போது இந்த பானத்தை அவங்க கண்டிப்பாக சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொடுப்பாங்க. போன உடனே இந்த பானத்தை கொடுப்பாங்க. இது எப்படி தயாரிக்கிறது அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. புளியை வந்து ஒரு சின்ன பிட்டு போட்டால் போதும், ஒரு 10 பேருக்கு நம்ம ஆரோக்கிய பானம் தயாரித்து கொடுத்துடலாம். அதை நைட்டு வந்து ஓவர் நைட் ஊற வச்சிடணும். ஒரு டம்ளர் தண்ணி போட்டு ஊற வச்சுட்டிங்கன்னா காலையிலேருந்து 10 டம்ளர் தண்ணி அதில் மிக்ஸ் பண்ணி அது கூட பச்சை கற்பூரம் கொஞ்சம் ஏலக்காய் போட்டு குடிச்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் நாட்டு சர்க்கரையும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம் சுவைக்காக. சேர்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான சுவையும் இருக்கும். இது அமிர்தம் உணவகத்தில் தாங்க முதல் முதல்ல இந்த பானத்தை அவங்களுக்கு எங்களுக்கு கொடுத்தாங்க. ரெகுலராக இப்போ கொடுப்பாங்க. யார் போனாலும் அந்த அமிர்தம் உணவகத்தை போய் பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் இருக்குது. அதோட லிங்கை கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அங்கே இயற்கையாகவே கிடைக்கிற பாரம்பரியமான உணவுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. அங்கே போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பானத்தை நம்ம வெயில் காலத்தில் சாப்பிடும்போது நமக்கு என்ன பலன் கிடைக்குது? உடம்பை ரொம்ப குளிர்ச்சியாக வச்சுக்குதுங்க. வெயில் காலம் வந்தவொடனே நம்ம எல்லாருமே இந்த பானத்தை தயாரித்து வச்சுக்கலாம். வச்சுட்டு கெட்டும் போகாது. அதனால் ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு சேர்த்து கூட தயாரித்து வச்சுக்கிட்டிங்கன்னா குடிக்கும்போது நமக்கு உடம்பு வந்து சூட்டை தணிச்சு குளிர்ச்சி ஆக்கும். அதுக்கப்புறம் நம்ம சாதாரண புளியெல்லாம் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகணும், உடல் சூடாயிடும். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம காரக்குழம்புலாம் போடும்போது கூட அந்த புளியை நம்ம யூஸ் பண்ணும்போது உடல் சூடாயிடும். ஆனால் இந்த புளியை யூஸ் பண்ணும்போது அந்த சூட்டுக்கு என்ற இடமே கிடையாதுங்க. நார்மலாக நம்ம பாடியை வச்சிருக்கோம். இந்த கொடம்புளியை பற்றி தான் இப்போ சொல்லிட்டு இருக்கேன். இந்த புளியில வந்து கார்னோஸ் என்ற ஒரு சத்து இருக்கிறதால இது என்ன பண்ணுது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க செய்யுதுங்க. அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் வந்து கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த புளிக்கு ஈக்குவல் எதுவுமே கிடையாதுங்க. அதுவும் இல்லாமல் கெட்டியான கொலஸ்ட்ரால் ரொம்ப நமக்கு திக்கா சில இடத்துலலாம் இருக்கும். அந்த கொலஸ்ட்ரால் இந்த புளியை நம்ம யூஸ் பண்ணி சாப்பிடும்போது ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிடும். அது எந்தெந்த இடத்துல இருக்குன்னா வயிற்றுக்கு கீழே அங்கே இருக்கும் பாருங்க, அங்கே தொடை மசில்ஸ் அங்கே வந்து அந்த கெட்டியான கொலஸ்ட்ரால் இருக்குங்க. அதுக்கப்புறம் பட்டக்ஸில் நமக்கு பின்னாடி புட்டத்தில் அந்த இடத்துல 3 இடத்துல வந்து நமக்கு கெட்டியான கொலஸ்ட்ரால் இருக்கும், எல்லாருக்குமே தெரியும். அதை வந்து இந்த புளியை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணும்போது அதை குறைச்சி நம்ம பாடி ஷேப்பை கம்ப்ளீட்டாக சூப்பராக கொண்டு வந்துருங்க. 7 வருஷம் முன்னாடி ரொம்ப குண்டாக இருந்தேன் நான். அதுக்கப்புறம் இதை யூஸ் பண்ணுறதாலேயே என்னவோ தெரியல, இப்போ கொஞ்சம் ஸ்லிம் ஆகிட்டேன். இதெல்லாம் 10 வருஷம் முன்னாடி எடுத்த ப்ளவுஸ் இப்போ போட்டால் ரொம்ப லூஸாக இருக்குது. அதனால வந்து இந்த புளியை நம்ம சாப்பிடும்போது உடல் எடை குறையும். உடல் எடை குறையறதுக்கு எப்படி பயன்படுத்தணும்னா என்ன பண்ணணும், ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த சைஸ் எடுத்தாலே போதும். பாருங்க, இந்த சைஸ் புளி நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு என்ன பண்ணணும், முன்னாடி நாள் நைட்டே தண்ணியில் போட்டு ஒரு டம்ளரில் ஊற வச்சுடுங்க. ஊற வச்சுட்டு ஒரு 3 டம்ளர் தண்ணி மறுநாள் காலையில் எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் லேசாக உப்பு போட்டாலும் போட்டுக்கலாம். சுவைக்கு வந்து கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம், பிடிக்காதவங்க. இல்லைன்னா அப்படியே குடித்தாலும் நல்லது. இது எப்படி சாப்பிடணும்னா அந்த தண்ணியை வந்து 3 வேளை சாப்பிடணும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி காலை வந்து நமக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடி ஒரு அரை டம்ளரும், அதுக்கப்புறம் மத்தியான சாப்பாட்டுக்கு முன்னாடி ஒரு அரை டம்ளரும், நைட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு அரை டம்ளர் குடிச்சிட்டே வந்தீங்கன்னா 30 நாளில் உங்களோட எடை வந்து குறையிறதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். இது வந்து ஒரு மகத்துவம் வாய்ந்த புளி. நீங்கள் ஆரோக்கியமான இயற்கையாக உடம்பு குறைக்கிறேன்னு நினைக்கிறவங்க இந்த புளியை யூஸ் பண்ணுங்க. ஆனால் கண்டிப்பாக அரை டம்ளருக்கு மேலே குடிக்கவே கூடாது. ஆற்றில் கொட்டினாலும் மலர்ந்து கொட்டு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் அரை டம்ளர் மட்டும்தான் நீங்கள் எடுக்கணும். இந்த மெஷர்மெண்ட்டு கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதுக்கு மேலே எடுக்கக்கூடாது. அரை டம்ளர் அரை டம்ளர் எடுத்துகிட்டே வந்தீங்கன்னா 30 நாள் கழித்து உங்கள் எடையை செக் பண்ணி பாருங்கள். ஆரோக்கியமாக எடை உடம்பு குறைஞ்சிருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக எல்லாருமே பயன்படுத்தலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்டும் கிடையாத ஒரு புளி நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதால உங்களுக்கு தாராளமாக சொல்கிறேன். நீங்கள் என்னை நம்பி நீங்கள் வந்து இதை பயன்படுத்தலாம். ஆயுர்வேதத்தில் நிறைய பயன்படுத்துகிறாங்க. என்ன பக்கவாதம் வந்தவங்களுக்கு கூட இதுல இருந்து அவங்க ஒரு மருந்து தயாரித்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து சொன்ன தோல் நோய், அதாவது தோல் நோய், அரிப்பு, இந்த இதுக்கெல்லாம் கூட இதுலேருந்து மருந்து தயாரிக்கிறாங்க. இதுலேருந்து இருக்கிற எண்ணெய் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இதில் கொடம்புளியில எண்ணெய் கூட எடுக்கிறாங்க. அந்த எண்ணெயை வெடிப்பு இருக்க பகுதியெல்லாம் தடவினீங்கன்னா கம்ப்ளீட்டாக குணமாயிடும். எப்படின்னா நம்ம உதடெல்லாம் வெடிச்சிருக்கு பாருங்க. இப்போ மார்கழி மாதம் பிறந்துச்சு, இனிமேல் நமக்கு வந்து எல்லாமே ட்ரை ஆகிடும். வாய், கால் கிட்ட எல்லாமே ட்ரை ஆகிடும் பாருங்க. அவங்க வந்து இந்த எண்ணெயை வந்து கொஞ்சோண்டு நெய்யில் கலந்து லிப்ஸில் தடவி விட்டீங்கன்னா கம்ப்ளீட்டாக குணமாயிடுங்க. வெடிப்பே வரவே வராது. அதுக்கு இந்த எண்ணெயை பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் மூட்டு வலி, கருப்பை கோளாறு அவங்களுக்கு இருக்கவங்கெல்லாம் ஆயுர்வேதத்தில் இதை மருந்தாக கொடுக்குறாங்க. மூட்டு வலிக்கு நீங்கள் வீக்கம் இருக்கிற இடத்துலலாம் இந்த புளியை வந்து நம்ம வந்து 10 மாதிரி போடலாம். நார்மலாக இருக்க புளியை நம்ம வீக்கம் இருக்கும்போது போடுவோம். ஆனால் அதை விட பல மடங்கு எஃபெக்டிவாக இந்த புளியை நீங்கள் கரைச்சி போட்டிங்கன்னா உடனே வீக்கம் குறைஞ்சிருங்க. இந்த கொடம்புளியை நம்ம அதுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த கொடம்புளியில நமக்கு பியூட்டி டிப்ஸும் இருக்குங்க. எப்படின்னா நம்மளுடைய ஸ்கின் வந்து பளபளப்பாக இருக்கிறதுக்கு இதை ரெகுலராக யூஸ் பண்ணும்போது நம்மளோட ஸ்கின் வந்து பளபளப்பாக இருக்கும். கூந்தல் வந்து ரொம்ப ரொம்ப பளபளப்பாக இருக்குங்க. இது எப்படின்னா கேரளா மக்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறதால நீங்கள் எல்லாருமே அவங்கள பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க ஸ்கின் டோன் ரொம்ப சூப்பராக இருக்கும். முடியும் பாருங்க ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இது பாரம்பரியமாக அவங்க ஜீன்லேயே வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க தான் இன்னும் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நாமளும் இந்த யூஸ் பண்ணால் இந்த நம்ம முடி, நம்ம ஸ்கின் எல்லாமே ஆரோக்கியமாக வளரும். நீங்கள் கேரளாவில் போனீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே பார்த்துருப்பீங்க, அவங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க எல்லாருமே. இதை வச்சு இந்த புளியை யூஸ் பண்ணுறதாலேயோ என்னவோ தெரியல, அவங்க அவ்வளோ அழகாக இருக்காங்க. நாமளும் இனிமேல் இதை யூஸ் பண்ணுவோம். இந்த புளியை நம்ம எதுக்கு மருத்துவ குணம், இன்னொன்று முக்கியமான மருத்துவ குணம் இருக்குங்க, ரொமட்டாய் ஆர்த்ரைட்டிஸ் என்ற ஒரு மூட்டுக்கு வந்து பனிக்காலங்கள்ல ரொம்ப வருங்க. அது குளிர்ச்சியான இருக்க இடத்துல எல்லாம் அந்த மூட்டு வந்து வீங்கிடும். அந்த இதுக்கு இது மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. கர்ப்பப்பை கோளாறு இருக்கவங்களுக்கு, அப்புறம் பக்கவாதம் இருக்கவங்களுக்குலாம் இது வந்து ஆயுர்வேதத்தில் இந்த புளியை தான், கொடம்புளியை தான் மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. இவ்வளோ மருத்துவ குணம் வாய்ந்த புளியை நம்ம மிஸ் பண்ணவே கூடாதுங்க. விலையும் வந்து நீங்கள் 1 கிலோ சாதாரண புளி வாங்குற அளவு யூஸ் பண்ணுற இடத்துல இது 1/4 கிலோ யூஸ் பண்ணால் போதும். இது வந்து நம்ம ஆர்கானிக் கடைகள் நிறைய கிடைக்குது. எப்பவுமே வந்து பேலன்ஸ் டயட்டில் இருக்கும்போது நமக்கு 6 சுவைகள் வச்ச உணவுகளை நம்ம சாப்பிட்ணும், எல்லாருக்குமே தெரியும். அதில் இந்த 2 சுவை இந்த ஒரு புளியிலே இருக்குங்க. புளிப்பு தன்மையும் இருக்குது, இது ஒரு சின்ன துவர்ப்பு தன்மையும் இருக்குங்க. நமக்கு உடலுக்கு தேவையான துவர்ப்பு தன்மை இருக்குது. 2 சுவை நமக்கு இதிலே கிடைச்சிடுதுங்க. இந்த புளியை வந்து சாதாரண புளின்னு சொல்ல மாட்டாங்க, மருத்துவ புளி அப்படின்னு தான் நாம எல்லாருமே சொல்லணும். ஏன்னா எக்கச்சக்கமான மருத்துவ குணங்கள் இதில் இருக்கிறதால இந்த புளியை ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணலாம். நான் சொல்லியிருக்கேன், நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதனால எல்லாருமே நீங்க வாங்கி, நிறைய கடைகள் இப்போ கிடைக்குதுங்க. ஆர்கானிக் கடையில தான் கிடையாது, மற்ற கடைகளையும் நீங்க கேட்டு பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இந்த மருத்துவ குணம் வாய்ந்த புளியை எல்லாருமே நாம நாளையிலேருந்து நீங்க எல்லாருமே யூஸ் பண்ணணும். பேருக்கு வந்து அசிடிட்டி அந்த மாதிரி இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, டாக்டர் கிட்ட போனால் புளியை சேர்க்காதீங்க, அப்படி புளி இல்லாமல் நீங்க சமைச்சு சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. புளி இல்லாமல் சமைச்சு சாப்பிட நமக்கு பிடிக்காது. அந்த இடத்துல வந்து இந்த புளி யூஸ் பண்ணீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நார்மலாக நம்ம வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாங்க. இந்த புளியை யூஸ் பண்ணி நாம் அதை பயன்படுத்திக்கலாம். 30% வந்து ஹைட்ராக்சிக் சிட்டிஸ் இருக்குங்க, சிட்ரஸ் இருக்குது. அது என்ன பண்ணுதுன்னா பல வருஷம் இந்த புளியை கெடாமல் பாதுகாக்குதுங்க. நான் முதல்ல முதல்ல யூஸ் பண்ணும்போது கேரளாவில் என் ஃப்ரெண்டு போயிருந்தாங்க, அவங்க கிட்ட வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அவங்க கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோ கிட்ட புளி வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதை வந்து நான் ஒரு 5 வருஷமாக வச்சு யூஸ் பண்ண கெட்டே போலங்க. இந்த பர்சன்டேஜ் 30% அதில் இருக்கிறதால, சிட்ரஸ் இருக்கிறதால இது கெட்டே போகாது. வாங்கி கூட நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எந்த பிசுபிசுப்பு தன்மை எதுவுமே இருக்காதுங்க. இதய பாதிப்புகள் ஏற்படாம பாதுகாக்கிறதுக்கு இந்த புளியை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணும்போது இதய பாதிப்புகள் ஏற்படாது. எப்படின்னா கொலஸ்ட்ராலை அது வந்து கண்ட்ரோல் பண்ணுது, குறைச்சிருது, கரைச்சிருதுன்றதால ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அது இதயில பாதிப்பு ஏற்படாதுங்க. ஆனால் இந்த புளியோட பழத்தை வந்து நம்ம ஜூஸாக குடிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, ஆன்ஜியோ ட்ரீட்மெண்ட் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அடைப்புகள் இருக்கும்போது அந்த ஆன்ஜியோ ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. அதுக்கு ஈக்குவலாக இந்த ஜூஸை குடிக்கும்போது நமக்கு உடம்புல பாடியில வந்து ரத்த ஓட்டத்தை சீராக்குதுங்க. அந்த அடைப்புகள் எல்லாம் கூட கரைச்சிருதுன்னு சொல்றாங்க. இவ்வளோ மருத்துவ குணம் வாய்ந்த இந்த புளியை நாம கண்டிப்பாக எல்லாருமே யூஸ் பண்ணணும். இந்த புளி வந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்ப உதவி பண்ணுது சொன்னேன். எப்படி உதவி பண்ணுதுன்னா, அந்த கெட்ட கொலஸ்ட்ராலை, கட்டியான கொலஸ்ட்ராலை கரைக்கிறதால நம்ம பாடி வந்து நல்ல ஷேப்புக்கு வந்துடுது. அப்புறம் முக்கியமான விஷயங்க, பசியை வந்து குறைக்கிறதுக்கு இந்த புளியை நம்ம ரெகுலராக சேர்க்கும் போது பசியை குறைக்குது. அதாவது தேவையான பசியை நமக்கு கொடுத்துட்டு தேவையில்லாத சில பேருக்கு ரொம்ப நேரம் நிறைய பசிட்டே இருக்கும் பாருங்க, அவங்கள இந்த புளியை ரெகுலராக சமையலை சேர்க்கும் போது அந்த பசியை வந்து குறைச்சி, பசியை குறைக்கும் போதே நம்மளோட உடல் எடையும் நம்ம குறைக்க ஆரம்பிக்குதுங்க. பல சத்துக்கள் இருக்குது, விட்டமின் பி, விட்டமின் சி எல்லாமே இருக்கிறதால, ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதால நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கும் செய்யுதுங்க இந்த புளியை நம்ம சமையலை சேர்க்கும் போது. நான் வந்து ரெகுலராக எல்லாத்துக்கும் இந்த புளியை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் ஜூஸ் போட்டு குடிக்கிறீங்களோ ஏதோ பண்ணுறீங்களோ இல்லை, ரெகுலராக சமையலை யூஸ் பண்ணும்போது அத்தனை மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைச்சிடும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பேலன்ஸ் டயட் அப்படின்னா என்ன, ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம். பேலன்ஸ் டயட்னா அது என்னன்றதை பற்றி அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் கூட பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Okay, bye.